இன்னைக்கு ஆச்சி சமையலில் வெயிலுக்கு குடிக்கிற மாதிரி சூப்பரான ஒரு ட்ரிங்க்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு கால் கப் போல் நைலான் ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். இதை நல்லா கழுவிட்டு ஒன்றரை டம்ளர் தண்ணி சேர்த்து ஊற வச்சுக்கலாம். இது ரெண்டு மணி நேரம் போல் நல்லா ஊறட்டும். ஜவ்வரிசி ரெண்டு மணி நேரம் போல் நல்லா ஊறிடுச்சு. ரெண்டு டம்ளர் போல் தண்ணி சேர்த்துட்டு ஊற வச்ச ஜவ்வரிசியை வேக வச்சு எடுத்துக்கலாம். வேகட்டும். ஜவ்வரிசி நல்லா வெந்துருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது நல்லா ஆறட்டும். அடுத்து ஜாரில் பத்து போல் புதினா இலை சேர்த்துடலாம். கொஞ்சம் போல் கொத்தமல்லி, பாதி வெள்ளரிக்காய், அரை ஸ்பூன் சுக்குத்தூள் சேர்த்துடலாம். சுக்குத்தூள் வேணாம் அப்படின்னா இஞ்சி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் போல் தண்ணி சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். வேக வச்ச ஜவ்வரிசி நல்லா ஆறிடுச்சு. இது கூட நம்ம அரைச்சி வடிகட்டினதை சேர்த்துடலாம். இது கூட திக்கான மோர் ஒரு டம்ளர் போல் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்து கலந்து விட்டுறலாம். இது கூட மூணு ஸ்பூன் போல் சப்ஜா சீடை ஊற வச்சு வச்சுருந்தேன். அதை இது கூட சேர்த்து கலந்து விட்டுறலாம். இதில் நம்ம மோர், வெள்ளரிக்காய், சப்ஜா சீடு இதெல்லாம் சேர்த்துருக்கனால இது உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கும். இது கூட தேவையான அளவு ஐஸ் க்யூப் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.